அனைவருக்கும் அன்பான வணக்கம். படித்ததில் பிடித்தது கதைகள் மூலம் உங்களோடு இணைவது நிர்மலா சிவகுமார். agni voice சேனலில் வரக்கூடிய கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒரு கணவர் அவரது மனைவியுடன் வாழ்ந்த வாழ்க்கையின் அனுபவத்தை எழுதுகிறார். எழுபத்தைந்து வயதில் ஆதரவின்றி நிற்குது மனசு. நாற்பத்தைந்து வருடம் ஒரு நாளாவது அவளை கொண்டாடி இருக்கலாம். ஒரு நாளாவது நான் சமையல் செய்து அவளுக்கு ஊட்டி இருக்கலாம். ஒரு நாளாவது அவளுக்கு பதில் நான் அவளது துணியையும் சேர்த்து துவைத்திருக்கலாம். ஒரு நாளாவது என் விடுமுறை நாட்களில் அவளை வெளியில் அழைத்து சென்றிருக்கலாம். ஊர் ஊராய் சுற்றி அவளை உற்சாகப்படுத்தி இருக்கலாம். அவள் விரும்பி கேட்காத போதும் ஒரு புடவை வாங்கி கொடுத்திருக்கலாம். ஒரு மாசமாவது என் முழு சம்பள பணத்தையும் அவளிடமே கொடுத்திருக்கலாம். ஒரு நாளாவது காலையில் அலாரத்தை கொஞ்சம் அணைத்து வைத்து அவளை தூங்க விட்டிருக்கலாம். நீ சாப்பிட்டியா என்று அவளை ஒரு நாளாவது கேட்டிருக்கலாம். நீயும் வா, என்னுடன் வந்து சாப்பிடு என்று சொல்லியிருக்கலாம். அவள் தன்னை கவனிப்பதை விடுத்து பிள்ளைகள் மட்டும் கவனிப்பதைக் கண்டு நான் கொஞ்சம் அவளை கவனித்திருக்கலாம். அவள் நோயில் விழுந்தபோது நான் கடன்பட்டேனும் அவளை காப்பாற்றி இருக்கலாம். என் தாயே தாரமே, நீ என்னுடன் இருந்தபோது நான் கம்பீரமாய் வாழ்ந்தேன். என்னை தூக்கிவிடவும் மூத்தவனுக்கு நேரமில்லை. தேநீர் ஏதாவது போட்டுத்தர கேட்டால் இளையவளுக்கு சினம் வருது. என் மனைவியே, உன்னை நான் தினமும் கொண்டாடி இருக்க வேண்டும். நான் தவறுகள் இழைத்ததற்கு என்னை நீ மன்னித்துவிடு. மனைவியே, என்னை மன்னித்துவிடு. மீண்டும் ஒரு பிறப்பு இருக்குமென்றால் நீயே என் மனைவியாய் வந்துவிடு. நான் உன்னை கொண்டாட வேண்டும். எழுபத்தைந்து வயதில் இந்த நிலை யாருக்கும் வராமல் இருக்க உங்கள் மனைவியை தினமும் நீங்கள் நேசியுங்கள். வாழ்க்கை வசந்தமாகும். தாய்க்கு பின் தாரம் என்பதை மறந்து விடாதீர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.